ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். மகாபெரிவா அவர்கள் அவருடைய மடத்தில் வைத்து ஒரு பக்தரை சந்தித்திருக்கார். அவர் பெரியவாவிடம் பெரியவா எவ்வளவோ கோயில் குளங்களுக்கும் நானும் இறங்கி ஏறி பார்த்துட்டேன், எவ்வளவோ வழிபாடுகளையும் பூஜைகளையும் பண்ணிட்டேன், இருந்தாலும் நான் நினைத்த காரியம் எனக்கு நடக்கவே மாட்டேங்கி பெரியவா, நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை கூறணும், அதுக்கு என்ன பெய்யலாம் பெரியவா, நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது வழியை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி பெரியவாவிடம் ஒரு பக்தர் கேட்டிருக்கிறார். அதற்கு பெரியவா சிரித்து கொண்டே, சில வழிபாடுகளுக்கும் நம்ம சில வழிபாடுகளும் பூஜைகளும் செஞ்சுருப்போம், அதில் இருக்காத சில சக்தி நீ எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் உன்னைய பார்த்து மற்றவங்க இம்ப்ரெஸ் ஆகணும், உன்னை பார்த்தோன்னே அவங்க வசியமாகணும், அப்படிப்பட்ட பொருள் உன் கூடவே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நீ நினைத்த காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலுக்கு நீ சென்றாலும் உன் மேலே ஒரு தனி ரெஸ்பெக்ட் இருக்கும். அதுக்கு நீ இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் எங்கே போனாலும் உன் கூடவே வச்சிரு, உன் கூடவே இந்த ஒரு பொருளையும் தேய்ச்சிட்டு போ. இப்படி நீ நெற்றியில் தேய்ச்சிட்டு போகிறதுனால மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். அது என்ன பொருளை நம்ம நெற்றியில் தேய்க்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா, பெயர் சொல்லக்கூடாதுன்னு அழைக்கப்படக்கூடிய வசம்பு இருக்குல்லவா, வசம்பை நம்ம Brahma Mugurtha வேளையில் எழுந்த உடனேயே ஒரே ஒரு வசம்பை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நெய் தீபம் இருக்குல்லவா, நெய் தீபத்தை ஏற்றிக்கணும். அது உங்கள் இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அவங்களுக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த வசம்பை அந்த தீபத்தில் காட்டணும். அப்படி தீபத்தில் காட்டும்போது அந்த வசம்பானது கருப்பாகி அதிலிருந்து ஒரு பசை போல் சிறிதளவு வரும். அந்த பசையையும் நம்ம அதுக்கப்புறமா கீழே நெய் தீபம் எரிந்து கொண்டு இருக்கும் அல்லவா, அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய நெய்யில் நம்ம இந்த கருக வைத்த அந்த வசம்பை கொண்டு போய் அந்த நெய்யிலையும் நம்ம முக்கணும். முக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பிசு பிசுப்பான ஒரு பசை மாதிரி ஒன்று வரும். அதை நாம் நம்மளோட நெற்றியில் தேய்ச்சிக்கணுமாங்க. இப்படி நம்ம நெற்றியில் தேய்ச்சிட்டு அதுவும் Brahma Mugurtha வேளையில் குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது இந்த ஒரு செயலை நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு அது நெய் விளக்கில் இந்த வசம்பை கொண்டு நம்ம பண்ணிட்டு வரணுமா. இப்படி நம்ம பண்ணிட்டு வந்தால் பணமும் நமக்கு அதிக அளவில் கிடைக்குமா, இருக்கிற கடன் பிரச்சனையும் தீருமாங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு வசம்பை நம்ம கூடவே வச்சிருக்கனால எல்லாருமே நமக்கு வசப்படுவாங்களாம், எல்லா வித பிரச்சனைகளும் நம்மளை அண்டாமல் இருக்குமா. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையுமே இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.